அந்த கானான் தேசத்தோடைய உச்சிதமான பொருட்களான பிசின் தைலம், தேன், கந்தவர்க்கம், வெள்ளை போளம், தெரபிந்து கொட்டைகள், வாதுமை கொட்டைகள் அதெல்லாம் சாக்கில் நிறைய போட்டு கிஃப்டாக கொடுத்து விடுறாரு. பணத்தையும் டபுளாக கொடுத்து நீங்கள் இதெல்லாம் கொண்டுட்டு போங்க, அப்படியாவது அவர் மனசு குளிர்ந்து உங்களோட சிமியோனையும் பென்யமீனையும் சேர்த்து அனுப்பி விட்டுருவாரு, அப்படிப்பட்ட இரக்கத்தை தேவன் வந்து கிடைக்க செய்வாராக அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அவங்கள அனுப்பி விடுறாரு. யோசேப்பின் சகோதரர்கள் பென்யமீனை கூப்பிட்டுட்டு எகிப்துக்கு போகிறாங்க. அப்புறம் போய் யோசேப்பை சந்திக்கிறாங்க. பென்யமீனும் கூட வந்திருக்கிறத பார்த்தோன்னே யோசேப்பு வந்து அவரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு சொல்கிறாரு, இவங்க எல்லாரையும் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, நான் மத்தியானம் வந்து அவங்களோட சேர்ந்து தான் சாப்பிட போகிறேன், நல்லா விருந்து வந்து தடபுடலாக ரெடி பண்ணு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்து அனுப்புகிறாரு. அவங்க எல்லாருக்கும் யோசேப்பு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா பயம் வருது. எதனால் நம்மளை அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க, எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அப்புறம் அந்த அசிஸ்டண்ட்டை விசாரிக்கிறாங்க.